வாழ்க்கை வந்து நிறைய விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும். அது நீங்கள் பர்சனலாக பார்த்தீங்கன்னாலும் சரி, அஃபிஷியலாக பார்த்தாலும் சரி. இப்போ ஒரு 20 வருஷம் வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒர்க்லேயோ ஒரு அஃபிஷியலாவோ இல்லை பர்சனல் லைஃப்லையோ வாழ்ந்துட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கும். ஸோ இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யார்கிட்ட பழகணும், எப்படி பழகணும், கேட்டால் என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, இது வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து லேர்ன் பண்ணியிருப்போம். இதை நீங்கள் செய்கிறது மூலம் தான் வந்து உங்கள் குழந்தைங்களோ இல்லை உங்கள் ஆஃபீஸில் உங்கள் ஜூனியரோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனோ அதை ஃபாலோ பண்ண முடியும். இல்லை நம்ம இதை எதையுமே கற்றுக்கல, நான் வந்து யார்கிட்ட என்ன பேசணும், எப்போ எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கல அப்படின்னா, நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் மரியாதையே இல்லாமல் போயிடும். யார்கிட்ட, உங்கள் குழந்தைங்கள்ட்டையும் சரி, உங்கள் ஜூனியர்கிட்டையும் சரி. ஸோ உங்களுடைய லெவலில் க்ரிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா அந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குற பாடம் அதை வந்து கரெக்டாக ரிஃப்ளெக்ட் பண்ண தெரியணும். அது முக்கியமான பாடம் என்னன்னா, யார்கிட்ட எப்படி பேசணும், எங்கே எப்படி பேசணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் ஒருத்தர்கிட்ட 2 பேர் இருக்காங்க, ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு செய்கிறத வச்சு நீங்கள் அசியூம் பண்ணி இவங்க எனக்கு செஞ்சுருவாங்க, இவங்க இவங்களோட இப்படி பழகுறாங்க, என்னோட இப்படி பழகிடுவாங்கன்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா, 2 ரிலேஷன்ஷிப், ஒருத்தர் 2 பேர் பேசிக்கிறாங்க, ஒரு டயலாக், 2 கான்வர்சேஷன், ஒரு ரிலேஷன்ஷிப் பழகுறாங்க அப்படின்னா அதில் 1000 மீனிங்ஸ் இருக்கும். அதை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒன்றுமே இல்லை, அப்படி இருக்காது. அதை நம்பணும் ஃபஸ்ட்டு. எல்லாருமே ரொம்ப வெள்ளேந்தியாக இருப்பாங்க. நான் தான், எனக்கு தான் தெரியுமே அவரை, எனக்கு தான் நான் பார்த்துருக்கேன் அவங்கள. நீ பார்ப்பது, உனக்கு தெரிவது, நீ சந்திப்பது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. அது ஒரு போர்ஷன் தான். அதில் 1000 ஹிடன் ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கும். அந்த பாண்டிங் வந்து அதை பில்ட் பண்ணுறதுக்கு அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. சரியா? அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கிறத தாண்டி அது நேச்சுரலாக கூட நடந்திருக்கலாம். ஆனால் அது நமக்கு நடக்கும், அது எனக்கு சரியாக வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒருத்தர் பழகுறது தவறு. இதுதான் வந்து யார்கிட்ட எப்படி பழகுறது. செகண்ட் விஷயம் என்னன்னா, எங்கே எதை பேசணும். ஸோ ஒரு பொலிட்டிக்கலாக நமக்கு வந்து இந்த வாழ்க்கையே, இந்த வாழ்வியலே சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த பொலிட்டிக்கலாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். ஏன் தெரியுமா? ஒரு விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல இன்கம்ஃபர்ட்டாக இருக்கீங்க, கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு எப்படி வெளியே வருது, ஆர் அந்த இடத்த எப்படி கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கிறது. அதான் எங்கே இருக்கீங்களோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கணும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை சரி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கான்வர்சேஷன் வச்சுக்க தெரியணும். அதுவும் பொலிட்டிக்கலாக you have to play. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா after having experience, after having super life வந்து ஹாப்பியாகவே இருக்க மாட்டீங்க. மேபி லைஃப்பில் இருந்திருக்கு, நான் இதெல்லாம் எனக்கு இந்த வசதியெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாமே எனக்கு இருந்துச்சு அப்படிம்பீங்க. ஆனால் ஹாப்பியாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஸோ லைஃப் கற்றுக் கொடுக்குற பாடம் என்ன அப்படின்னா, யார்கிட்ட எப்படி பழகணும், எப்போ எதை பேசணும், இப்படிங்கிற 2 விஷயத்த மிக அழகாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் ஹாப்பியாக ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு வாழ முடியும். உங்களுடைய ஜூனியர்ஸ், உங்கள் குழந்தைங்களோ உங்களுக்கு ஆஃபீஸில் இருக்க ஜூனியர்ஸோ உங்களை ரொம்ப ப்ரைடாக பார்ப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.